எங்களுடைய சமுதாயத்தில் இப்பொழுது புதிதாக ஒரு கலாச்சாரம், பெண் பேசி வைத்தல், திருமணம் பேசி வைத்தல் என்ற ஒரு கலாச்சாரம், திருமணம் பேசி வைத்தல் என்று சொல்கிற ஒரு கலாச்சாரம். ஈமானிய உறவுகளே, வெளிநாட்டிலே மணமகன் இருக்கிறான் அல்லது உள்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு திருமணம். மகள் படித்துக் கொண்டிருக்கிறாள் அல்லது மருமகன் படித்துக் கொண்டிருக்கிறான். திருமணம் பேசி வைத்திருக்கிறார்கள். மார்க்க வரையறைக்குட்பட்டு எந்த ஒரு உடன்படிக்கைகளும் செய்யப்படவில்லை. மார்க்க வரையறைக்குட்பட்டு எந்த ஒரு உடன்படிக்கைகளும் செய்யப்படவில்லை. எந்த ஒரு அகுதோ எந்த ஒரு ஒப்பந்தங்களோ செய்யப்படாத நிலையில் வெறும் பேச்சுவார்த்தையில் மட்டும் திருமணம் இருக்கிறது. இப்பொழுது அந்த கணவன் அல்லது மணமகனாக வரப்போகிறவன் செய்கிற முதல் பணி என்ன தெரியுமா? அந்த பெண்ணுக்கு ஒரு போன் வாங்கி கொடுக்கிறான். என்ன பாடுபட்டாவது ஒரு போன் வாங்கி கொடுக்கிறான். இப்பொழுது அந்த மகன், அந்த மணமகனோடு பேசி வைத்திருக்கிற அந்த கணவனோடு, கணவனாக வரப்போகிற எதிர்பார்ப்போடு இருக்கிறவனோடு இந்த பெண் இரவு பகலாக பேசுகிறாள். இரவு பகலாக பேசுகிறாள். கோல் வந்தால் இதோ அவர் கோல் எடுக்கிறார் என்று சொல்லி உம்மா எடுத்துக்கொண்டு மகளிடத்திலே கொடுக்கிறார். வாப்பா எடுத்துக்கொண்டு மகளிடத்திலே கொடுக்கிறார். ராத்தாமார்கள் எடுத்துக்கொண்டு போய் கொடுக்கிறார்கள். ஏதோ ஒரு கட்டத்தில் சந்திக்க வந்தால் எல்லோரும் அவர்கள் இருவரையும் தனிமையில் வீட்டுக்குள்ளே அனுப்பிவிட்டு வெளியிலே பாதுகாப்புக்கு காவல் இருக்கிறார்கள். இன்றைய சமுதாயம் இதை சர்வ சாதாரணமாக பார்க்கிறது. அன்புக்குரிய ஈமானிய சகோதர சகோதரிகளே, பெண் பிள்ளைகளை சொந்தமாக வைத்திருக்கிற என்னுடைய உறவுகளே, மிக தெளிவாக சொல்லுகிறோம், நாம் செய்கிற லைசன் கொடுக்கப்படாத ஒரு விபச்சாரத்திற்கான அனுமதி இது ஹராம். இந்த சமுதாயத்தில் பேசி வைத்தல், பெண் பேசி வைத்தல் என்கிற இந்த கலாச்சாரம் வந்திருக்கிறது. மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஆனால் ஒரு கணவனை, ஒரு மணமகனை பேசி வைத்து விட்டால் மட்டும் அவன் அந்த பெண்ணுக்கு மஹரமாகி விட மாட்டான். அவன் அஜ்னபியத்தான ஆண். அவனோடு தனித்திருப்பது ஹராம், தனிமையில் உரையாடுவது ஹராம், அவனை தனிமையில் சந்திப்பதற்கு அனுமதி கொடுப்பது ஹராம். அப்படி உங்களுக்கு செய்ய வேண்டுமாக இருந்தால் திருமண ஒப்பந்தம் செய்து வையுங்கள். வழிகாரனாக இருக்கிற நீங்களும் இருந்து மணமகனையும் அழைத்து அவர்களுக்குரிய சாட்சிகளையும் கொண்டு வந்து அதை ஒரு ஒப்பந்தமாக எழுதி மகர் தொகையையும் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு அனுமதி கொடுங்கள், ஹலாலாக்கி விடுங்கள். ஆனால் இன்று அன்புக்குரியவர்களே, இந்த ஹராத்தை பகிரங்கமாக செய்து கொண்டிருக்கிறோம், அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு வகையில் இதன் மூலமாக நடக்கிற தவறுகள் இந்த சமுதாயத்தில் ஏராளம்.